Ethiopia மக்கள் இப்ப இருக்கிற வருடம் 2016. ஏன் Ethiopian Calendar வந்து ஒரு 7-8 வருஷம் வந்து வித்தியாசப்படுது அப்படின்னா, எத்தியோப்பியன் மக்களோட நம்பிக்கையே இயேசு பிறந்தது இந்த கிரிகோரியன் Calendar சொல்ற மாதிரி வருடத்துல இல்லை அப்படிங்கிறது தான். அவங்களோட முன்னோர்கள் இந்த மாதங்கள் எல்லாம் பிரிக்கும் போது 12 அப்படிங்கிறது 12 மாதங்கள் தான் இருக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இந்த 12ங்கிற எண்ணை விட 13ன்ற எண் வந்து நல்லா இருக்குமே, நம்ம 13 மாதங்களா பிரிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரிச்சதா வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் 30 நாட்களை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த மீதமுள்ள நாட்கள் எல்லாமே வந்து கடைசி மாதம் 13வது மாதத்துல வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. எத்தியோப்பியர்கள் சூரியன் உதிக்கிறதையும் சூரியன் மறையிறதையும் தான் வந்து கணக்குல வச்சிருக்கிறாங்க. அதனால காலையில அந்த 6 மணிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா 7 மணின்னு ஆரம்பிக்கும் இல்லையா, அப்பதான் வந்து சூரியன் உதிச்சு புது நாள் வரதா அவங்க கருதுறதுனால அந்த 7 மணியை அவங்க 1 மணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாயந்தரம் 6 மணின்னு நம்ம சொல்றத அவங்க 12 மணி அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பி அந்த 12 மணி முடிஞ்சோடனே 7 மணிலேருந்து 1 மணி அப்படின்னு வந்து கணக்கு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.